அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் மூன்று அதிகாரங்கள்: அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்கிற இன்பத்துப்பால். அறத்தையும் பொருளையும் மிகச் சிறவா சிறப்பாக பேசிய வள்ளுவர் இன்பத்தை மட்டுமா குறைத்து பேசியிருப்பார்? மிக அழகாக மிக தெளிவாக வள்ளுவர் இந்த இன்பத்துப்பாலை வரையறை செய்திருக்கிறார். ஒரு ஆண் பெண் அக வாழ்க்கையின் தொடர்ச்சி, அந்த அக வாழ்க்கைக்குள்ளாக இருக்கக்கூடிய சிக்கல்கள், அந்த உறவு சார்ந்த நிலைகள், இது குறித்தெல்லாம் மிக நேர்த்தியாக திருவள்ளுவர் மிக அழகாக பேசியிருக்கிறார். இந்த அறத்தின் அந்த பொருளின் தொடர்ச்சி இந்த வாழ்வின் இன்பம் என்பதை பல நிலைகளில் அவர் இந்த வல் இந்த திருக்குறளின் வழியாக நிலைப்படுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் புலவி நுணுக்கம் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு அதிகாரத்தை அவர் எழுதுகிறார். அப்படின்னா ஊடல் அப்படின்னு அர்த்தம், சண்டை. ஒரு ஆண் பெண் வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன மாதிரிலாம் ஒரு சின்ன ஒரு ஆண் மேலேயும் பெண் மேலேயும் எப்படியெல்லாம் ஒரு இந்த பொசசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அப்படி யோசித்து ஒரு சின்ன அந்த ஊடலை பதிவு செய்கிறார். வந்து இதில் முதல் திருக்குறள், பெண்ணியலார் எல்லாரும் கண்ணீர் பொது உண்பர் நன்னேன் பரத்தனின் மார்பு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தலைவி சொல்வது போல் இந்த முதல் இரண்டு திருக்குறள்களையும் அவர் எழுதுகிறார். அப்போ சொல்கிறாரு, அப்போ அவங்க என்ன பொருள் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த திருக்குறளுக்கு, அதாவது இந்த உன்னுடைய மார்பை எல்லோரும் பொது பொருளாக பார்க்கிறார்கள், உன்னை எல்லோரும் அந்த கண்களால் பார்க்கிறாங்க, அதனால் நான் உன்னை தழுவ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் திருக்குறளில் அவ பதிவு செய்கிறாங்க. இரண்டாவது சொல்கிறாரு, ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ் வாழ்கென்பாக்கு அறிந்து அப்படின்னு பதிவு செய்கிறார். அதாவது நான் அவனோட என்னுடைய தலைவனோடு சண்டையிட்டு இருந்தேன், ஊடல்னா சண்டைன்னு அர்த்தம். அந்த வேலையில் அவன் வந்து தும்மல் தும்புறான், ஏன்னா தும்பிட்டா நீ நல்லாரு அப்படின்னு நான் வாழ்த்துவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேணுன்னே தும்மனா, ஆனால் நான் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லி தலைவி சொல்கிறான். மூன்றாவது, கோட்டுப்பூச்சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று அப்படின்றார். வந்து மரக்கிளையில் இருக்கக்கூடிய பூவை சூடிய போது காதலி சொல்கிறாளாம், நீ எனக்காகவா இந்த பூவை சூடின, ஊரில் இருக்கிற யாருக்கோ காட்டுறதுக்காக தானே இந்த பூவை சூடியிருக்கிற அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவ சண்டையிட்டா அப்படின்னு சொல்கிறார். நாலாவது திருக்குறள், யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று அப்படின்னு அவ கேட்குறாள். இந்த உலகத்திலே எல்லாரை காட்டிலும் நான் உன்னையே விரும்புகின்றேன் அப்படின்னு, உன்னையே நான் காதலிக்கின்றேன் அப்படின்னு சொன்ன, உடனே அவ அந்த காதலுடைய உன்னதத்தை நினைக்காம யாரை விட யாரை விட அப்படின்னு என்னிட்ட கேட்டு மீண்டும் என்னோட சண்டையிட்டாள் அப்படின்னு சொல்கிறார். அஞ்சா அஞ்சாவது திருக்குறள், இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர் கொண்டனல் அப்படின்னு சொல்கிறார். நான் என் தலைவி கிட்ட சொல்கிறேன், இந்த பிறப்பில் நாம் பிரிய மாட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு உடனே அவள் சந்தோஷப்படுவான்னு நினச்சா அவள் உடனே கண்ணில் இருந்து தண்ணியை தேக்கி வச்சு அழுதா. காரணம், இனி வரக்கூடிய பிறப்பிலே நாம் பிரிந்து விடுவோமா என்று சொல்லி அவள் அழுது என்னோடு மீண்டும் சண்டையிட்டாள் அப்படின்றார். உள்ளினேன் என்றேன் மற்றென் மறந்தீர் என்றென்னை புல்லால் புலத்த கனல் அப்படின்றான். இப்போதான் உன்னை நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவ சொல்கிறா, அப்போ இதுக்கு முன்னாடி என்னை மறந்துட்டீங்களா, என்னை ஏன் மறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை தழுவாமல் அவள் விலகிச் சென்றாள் அப்படின்றார். அடுத்து ஏழாவது திருக்குறள், வழுத்தினால் தும்மினேனாக அழித்தழுதால் யார் உள்ளி தும்மினீர் என்று அப்படின்னு சொல்கிறாரு. நான் தும்மினேன் நூறாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லி என்னை அவள் வாழ்த்தனான். ஆனால் அப்போ உடனே கேட்குறா, உன்னை நினைக்க வேண்டிய ஆள் நான் இங்கே இருக்கிறேன், நீ என்ன நினச்சி தான் தும்பணும், அப்போ யாரை நினச்சி தும்பன அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு திரும்பவும் அழுதா அப்படின்றார். தும்மனாதான் பிரச்சனை. தும்மு செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. சரி, அவ வருத்தப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்த தும்மலை நான் அடக்கிக்கிட்டேன். உடனே அவ கேட்குறா, ஒருவேளை தும்மிட்டா நீ நினைக்கிறவங்களை எனக்கு தெரியாத மாதிரி மறைக்கிறதுக்காக அடக்கிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதுக்காகவும் அழுதா அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீ இந்நீரராகுதீர் என்று. அவ சண்டை போட்டபோது அவளை சமாதானப்படுத்தி நான் எப்படியாவது ஒரு வகையில் அமைதியாக்கினேன். ஆனால் அவள் அதுக்கும் சண்டை போட்டா, மற்ற பெண்களையும் நீ இப்படித்தான் சமாதானப்படுத்துவியோ அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் என் மேல் கோபப்பட்டாள். சரி, பேசினாதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பேசாமலே இருந்தேன். நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யார் உள்ளி நோக்கினீர் என்று. சரி, பேசாமல் அவள் அழகையே நினைத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். உடனே அவள் கேட்குறா, யாரை மனசில் நினச்சிக்கிட்டு என்ன ஒப்பிட்டு பார்க்குற அப்படின்னு கேட்டு மீண்டும் சண்டையிட்டாள் என்று சொல்கிறார். ஒரு அழகிய ஆண் பெண் இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஊடல் சார்ந்த தன்மைகள், இதை ரொம்ப நுட்பமாக கவனித்து திருவள்ளுவர் இதை இயற்றியிருக்கிறார். இந்த மனித வாழ்வில் ஆண் பெண் என்கிற அந்த இருவருக்குமான சண்டைகள் எல்லா காலத்திலும் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த சண்டைதான் அன்பு. அந்த அன்பின் தொடர்ச்சியைத்தான் வள்ளுவர் மிக அழகாக அந்த ஊடலிலிருந்து அந்த இனிமையான அன்பின் வாழ்வு என்பதாக அவரை மாற்றி பதிவு செய்வதாக இந்த புலவி நுணுக்கம் அதிகாரத்தில் மிக நுட்பமாக பேசியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.